நீலகிரி மாவட்டம் கூடலூர் பந்தலூர் பகுதியில் டான்டீ என அழைக்கப்படும் தமிழக அரசு தேயிலை தோட்டக் கழகத்திற்கு சொந்தமான பாண்டியார், சேரம்பாடி, சேரங்கோடு, நெல்லியாளம் தேயிலை தோட்டங்களில் தொழிலாளர் பற்றாக்குறை நிலவுகிறது. இதனால் தேயிலை தோட்டங்களில் பராமரிப்பு பணிகள் மேற்கொள்வதில் தாமதம் ஏற்படுகிறது. இதை சரி செய்ய இயந்திரங்கள் உதவியை டான்டீ நிறுவனம் நாடியது. இதன் ஒரு பகுதியாக டான்டீயில் ஒப்பந்த முறையில் தேயிலை செடிகளை கவாத்து வெட்டும் பணி மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. பசும் தேயிலை பறிக்க பெண் தொழிலாளர்களுக்கு மின் பேட்டரியில் இயங்கக்கூடிய எலக்ட்ரிக் டீ ஹார்வெஸ்டர் என்ற கையடக்க இயந்திரம் வழங்கப்பட்டுள்ளது. பெண் தொழிலாளர்கள் இந்த இயந்திரம் மூலம் பசும் தேயிலை பறிக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் நேர விரயம் தவிர்ப்பு, அதிக இலைகள் பறித்தல் உள்ளிட்ட காரணங்களினால் தொழிலாளர் மத்தியில் நல்ல வரவேற்பு உள்ளது. இதுகுறித்து அதிகாரிகள் கூறுகையில், இந்த இயந்திரம் மூலம் ஒருவர் நாள் ஒன்றுக்கு 100 கிலோவிற்கு மேல் பசுந்தேயிலை பறிக்க முடியும். சீசன் காலங்களில் 200 கிலோ வரை பறிக்கலாம். இதற்கான பேட்டரியை ஒருமுறை சார்ஜ் செய்தால் 8 மணி நேரத்திற்கு மேல் பயன்படுத்த முடியும் என்றார். தொழிலாளி சுமங்கலி கூறுகையில், துவக்கத்தில் கைகள் மூலம் பசுந்தேயிலை பறித்தோம், பின் கத்தரி வழங்கப்பட்டது. தற்போது தேயிலை பறிக்க நிர்வாகம் எந்திரம் வழங்கியுள்ளது. இதன் மூலம் பசுந்தேயிலை பறிப்பது எளிதாக உள்ளது. மேலும் சம்பளத்துடன் ஊக்கத்தொகையும் வழங்குவதாக நிர்வாகம் கூறியதை வரவேற்கிறோம் என்றார்.